நல்ல தகப்பனே, சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கூடி வந்து உம்மை ஆராதிக்கும்படி நீர் பாராட்டின தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜனங்களை துதிப்பதற்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் இம்மட்டும் உம்மை துதிக்க, ஆராதிக்க, மகிமைப்படுத்த நீர் தந்த தருணத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இப்பொழுது நீர் எங்களோடு கூட பேசுகிறதான ஒரு நேரம், நீர் இடைபடுகிறதான ஒரு நேரம், உம்முடைய வார்த்தைகளை அனுப்புவீராக, நீர் பேசுவீராக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, அல்லேலூயா. ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார் அப்படின்னு இருக்கிறது. ஆண்டவர் இந்த கிரியேஷன், படைப்பை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்தில், மூன்றாம் அதிகாரத்திலிருந்து தான் நாம் வீழ்ச்சியினுடைய காரியங்களை பார்க்கிறோம். பொதுவாக இந்த வேதத்தை இந்த கொஞ்ச நாட்களாக வாசிக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு சொல்லிக் கொடுக்கிற விஷயம் என்னவென்றால், இது வெறும் சரித்திர புஸ்தகமோ அல்லது உலகத்தினுடையதான காலநிலைகளை சொல்லுகிற புஸ்தகமோ அல்ல. இது இது பரிசுத்த வேதாகமம். அப்படின்னா என்னன்னா, இதுக்கு பின்னாடி தேவனுடையதான குரல் அல்லது தேவனுடையதான திட்டம், அவருடையதான சித்தம் இருக்கு அதில். அதை நமக்கு யார் அதை வாசிக்கிறார்களோ அவர் பிள்ளைகளுக்கு அதை அவர் என்ன செய்கிறாரு, தெரியப்படுத்தி கொடுக்கிறார். மற்றவங்களுக்கு அது எப்படி இருக்கும், கதையாகத்தான் இருக்கும். சீஷர்கள் கேட்கும்போது ஏன் அவர்களோடு கூட ஓமைகளாய் பேசுகிறீர் அப்படின்னு சொன்னால், அப்போ யார் ஆண்டவர் சொல்றாரு, சீஷர்களுக்கு அது வெளியரங்கமாக இருக்கும், அவர்களுக்கு அது எப்படி இருக்கும், ஓமைகளாக இருக்கும். உங்களுக்கு அதுக்குள்ள இருக்கிற பரலோக ராஜ்யத்தின் ரகசியம் தெரியும் அப்படின்னு அர்த்தம். கடைசியாக சீஷர்கள் இயேசுவை பார்த்து சொல்றாங்க, இப்பொழுது நீர் எங்களோடு கூட வெளியரங்கமாய் பேசுகிறீர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த வசனம் ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியுமே ஒரு மறைபொருள் இருக்கு. நம்ம வேதத்தை எப்படி படிக்க கொஞ்ச காலமாக ஆயிட்டோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது நாற்பது வருஷமாக எப்படி ஆயிட்டோம்னா, இதை ஒரு கடமைக்காக படிக்கிற புஸ்தகமாக ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பேர் இன்ட்ரெஸ்டாக படிக்கிறாங்க. ஆனால் அதை வந்து ஒரு சம்பவமாக, சரித்திரமாக அதில் சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாத்தையும் ஒரு காலகட்டத்தில் என்னென்ன இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற புக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பேர் புதிய ஏற்பாட்டை நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஒரு உயர்வுக்கு தேவையான ஒரு புஸ்தகமாக படிக்கிறோம். ஆனால் இதுக்கு பின்னாடி தேவனுடையதான திட்டம் இருக்குது, மகத்துவம் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நீங்கள் அவர் என்ன நம்ம வாழ்க்கையில் செய்ய நினைக்கிறாருங்கிறத தெரிஞ்சுக்க முடியும்.